ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிடர்களே அனைவருக்கும் வணக்கம். 2024ஆம் ஆண்டு சிம்ம ராசிக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அதுக்கு இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்தடுத்தது திருமண தடை, குழந்தை பாக்கியம் எல்லாமே சனி பகவானை பற்றி தெரிந்து கொள்வதற்கும் ஏதுவாக இருக்கும். விளக்கங்களை தெளிவாக அளிக்க உள்ளேன். அதனால் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். 2024ஆம் ஆண்டு சிம்ம ராசிக்கு உண்டான பலன்களை இப்போ பார்ப்போம். ராசியாதிபதி சூரியன் 12இல் மறைவு, 3 கூடிய சுக்கிரன் 12இல் மறைவு, 2 கூடிய புதன் 12இல் மறைவு, 10இல் குரு செவ்வாய் சேர்ந்து குருமங்கலம் யோகத்தை ஏற்படுத்தும். குரு 10ஆம் இடத்திலிருந்து 2ஆம் இடத்தையும் 4ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் பார்ப்பது வெகு சிறப்பான காலம். வேலையில் உள்ளவர்களுக்கு நல்ல வேலையில் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும். அரசு துறையை சார்ந்தவர்கள், மெயினாக காவல்துறை, மிலிட்ரி, இராணுவம், ஃபயர் சர்வீஸ் பண்ணுறவங்களுக்கு உங்களுக்கு பூராமே நல்ல முன்னேற்றங்களை ஏற்படுத்தும். அதேமாதிரி பட்டாசு தொழில் வச்சுருக்கவங்களுக்கு பூராமே நல்ல மாற்றங்கள் முன்னேற்றத்தை கொடுக்கும். எலக்ட்ரிக்கல் பொருள், எலக்ட்ரானிக்கல் பொருள் வச்சுருக்கவங்களுக்கு பூராமே நல்ல மாற்றத்தை கொடுக்கும். குரு செவ்வாய் சம்மந்தப்பட்டிருப்பதை கட்டட சம்மந்தப்பட்ட துறையில் பூராமே நல்லாயிருக்கும், அதில் உயர்வடையக்கூடியது. சுயதொழில் புறவர் அனைவருக்குமே நல்ல அமைப்புகள் உண்டு. விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல மாற்றங்களை முன்னேற்றங்களை ஏற்படுத்தும். செவ்வாய் வந்து 9ஆம் இடத்தில் இருப்பது, செவ்வாய் சனி பார்ப்பது கொஞ்சம் கவனமாக, உடல் 50 வயதுக்கு மேலே உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. 50 வயது கடந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் தேவை. சற்று நிதானமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்தால் வேறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பில்லை. சிம்மராசிக்காரர்கள் வண்டி வாகனம் போக்குவரத்தையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி வேறு பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய யோகத்தையும் ஏற்படுத்தும். திருமணம் முடியாதவர்களுக்கு திருமணத்தை முடித்து வைக்கக்கூடிய அமைப்பையும் உண்டாக்கும். ஏன்னா 2ஆம் இடத்தை குடும்பஸ்தானத்தை பார்ப்பது நல்ல ஒரு அமைப்பு. இன்னும் 8ஆம் இடத்தில் கேது இருப்பது கொஞ்சம் காலதாமதப்படுத்துவதை தவிர, ஆனால் திருமணம் நல்லபடியாக முடிஞ்சுவிடும் இந்த ஆண்டு இறுதிக்குள். ஒரு சில மாணவர்களுக்கு வெளியூர் சென்று படிக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். கல்லூரி படிப்பு படிக்க மாணவர்கள் வெளியூர் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய யோகத்தையும், ஒரு சிலர் வெளிநாடு சென்று வேலை பார்க்கக்கூடிய அமைப்பையும் உண்டாக்கும். சிம்மராசிக்காரர்கள் வெளிநாடு நல்ல மாற்றங்களை கொடுக்கும், அல்லது வெளிநாட்டில் வேலை பார்ப்பவர்கள் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். எதிர்காலம் சிறப்பான அமைப்பாக அமையும். அதுக்குண்டான இந்த ஆடி மாதம் கண்டிப்பாக இருக்கும். சிம்மராசி நேயர்கள் கணவன் மனைவிக்குள் நல்ல ஒற்றுமையும் அந்நியத்தையும் ஏற்படுத்தும். வேலை உள்ள பெண்மணிகளுக்கு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும். சிம்மராசி நேயர்கள் அனைவரும் வணங்க வேண்டிய தெய்வம் முருகன் வழிபாடு, கால பைரவர் வழிபாடு செய்வதையும் நல்ல மாற்றத்தையும் ஏற்படுத்தும் என்று சொல்லி உங்களிடம் இந்த விடைபெறும் ஜோதிடர் இளமுருகு குமரன். நன்றி, வணக்கம்.